நற்பவி அனைவரின் வாழ்விலும் சுபம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். நற்பவி அப்படின்ற வார்த்தை வந்து சித்தர்களுடைய அரிய ஒரு மகா மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை கேட்டாவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். நம்ம நாவால் சொன்னால் அதுக்கு எவ்வளோ பலன்னு பாருங்கள். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து சிவப்பதிகமான அப்பன் சிவன், சிவனாகப்பட்டவர், சிவன் கூடவே என்றைக்கும் இருக்கணும் அப்படின்னு பல கோடி ஆண்டுகளை வந்து தவம் செய்து பல வருடமாக சிவனுடைய திருநாமத்தை சொல்லி ஒரு பிள்ளை வந்து தன்னுடைய பிறக்குது இறைவனுடைய வரத்தால். அதனுடைய ஆயுட்காலம் வந்து பார்த்திங்கன்னா பிறந்து ஒரு 6-7 வயதில் இறந்துரும் அப்படின்ற ஒரு விதியும் அதில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் வந்து தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு தெரிய வருது. அப்போது இந்த விஷயம் தெரிய வந்ததும், ஐயோ நம்ம பிள்ளை இறந்துருமே இறந்துருமேன்ட்டு அவங்க பயந்துகிட்டே இருக்காங்க. அந்த பிள்ளையை அன்பை பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க. கடைசியாக இறக்கக்கூடிய நாள் வருது. அப்போது வந்து இந்த பாடசாலையில் இந்த மாணவனுடைய குரு வந்து குருக்கிட்ட போய் இந்த மாணவன் வந்து சொல்கிறான், எனக்கு வந்து கொஞ்ச நாள் தான் எனக்கு விதி, நான் இறந்து போயிடுவேன் அப்படின்ட்டு நான் என்னுடைய அப்பா அம்மா சொல்கிறாங்க, என்னோடய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சரி குருகுலத்தில் வந்து எப்பவுமே பண்டைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாகங்கள் மந்திரங்கள் அந்த மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பையன் பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த முடிவு எண்டில் சொல்கிறேன், ஒரு சின்ன ஒரு நிமிட ஒரு கதை தான் இது வந்து. அதுக்கப்புறம் வந்து இவன் வந்து என்ன சொல்கிற, இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த மாணவனுக்கு வந்து நீ போயிட்டு தியானம் பண்ணு, இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி தியானம் பண்ணு, தவம் இரு, காட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் இடையூறு செய்யாத ஒரு இடத்துல போய் தவம் இருக்கான் இந்த பாலகனாகப்பட்டவன். தவம் இருக்க அந்த நேரத்தில் ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமச்சிவாயன்ட்டு அந்த அற்புதமான ஒரு திருமந்திரத்தை, தேவவிந்தமான அந்த மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டே உச்சரிச்சுட்டே இருக்கான். பயங்கரமாக உச்சரிச்சுட்டே இருக்கான். பல நாட்கள் கடந்த போது, பல மாதங்கள் கடந்த போது, பல வருடங்கள் கடந்த போது, அப்படி கடந்து போகிற அந்த கடைசி நிமிடத்தில் இவனுடைய இருக்கும் அந்த தருவாயத்தில் அப்பன் சிவன் அப்படின்னா யார் நம்முடைய திருமந்திரத்தை வந்து கண்ணீர் விட்டு பசி தாகம் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் நான் தன்னுடைய தியானத்தில் அமர்ந்த இடத்தை விட்டு எழாமல் திருநாமத்தையே ஆனந்தமாக வச்சுட்டு இருக்கான். அது வந்து தன்னுடைய அன்னை அம்மா பராசக்தி வந்து பார்க்குறாங்க, பார்வதியை பார்த்துட்டு அப்பன் சிவனாகப்பட்டவர்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க, யார் இந்த பிள்ளை, இந்த மாதிரி நம்மளுடைய பசின்னா வந்து முதல்ல வந்து தெரியுறது அம்மாவுக்கு தெரியும். அப்போ உணர்றது வந்து ரெண்டாவது அப்பனாகப்பட்டவன் வந்து அதை உணருவாங்க. அப்போ உணரும் போது இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ போயிட்டு பாரு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனுப்பி வைக்கும்போது சிவன் அப்படி தரிசனம் கொடுக்குறாரு. தரிசனம் கொடுத்து, அப்பா நீ யாரப்பா, நீ வந்து என்னுடைய திருநாமத்தை சொல்லிட்டு இருக்கியே, பசிக்கலையா உனக்கு, போய் நீ சாப்பிடு போ அப்படின்றாங்க. இல்லை, உன்னுடைய திருநாமத்தை சொல்கிறதே எனக்கு ஆகாரம், அதுவே எனக்கு பசி, அதை விட ஒரு பெரிய ஒரு தன்னுடைய மனதுக்கும் உணவுக்கும் அது நம்முடைய அந்த ஆகாரத்துக்கும் அதுவே எனக்கு வந்து அமிர்தம் அப்படின்னு சொல்லும்போது, சரி உனக்கு என்ன வர வேணும் சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து என்னுடைய திருநாமத்தை, உங்களுடைய திருநாமத்தை நான் வந்து இன்னும் ஒரு 1 லட்சம் முறை, நான் ஒரு 10 லட்சம் முறை நான் வந்து தியானம் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த அந்த ஒரு வாரம் கொடுத்தா போதும் அப்படின்றாங்க. என்ன விசித்திரமாக கேட்குறானே அப்படின்ட்டு வந்து, சரி ஒரு 10 லட்சம் முறை ஜபிக்கிற அளவுக்கு நான் உனக்கு வந்து அருளாசியை வழங்குறேன் அப்படின்னும் போது இவன் மீண்டும் அந்த 10 லட்சம் முறை அந்த திருநாமத்தை ஜபிக்கிறான். அப்போ என்ன ஆகுது, இவனுடைய அந்த மரணமான நாட்களானது கடந்து செல்லுது. யம தேவாட்டப்ப யம தேவர் வந்து பார்த்திங்கன்னா, அந்த யம தூதர்களும் வந்து பார்த்திங்கன்னா இவனுடைய நாட்கள் வந்து கடந்து போகுது அப்படின்ட்டு வந்து பக்கத்துல இருந்து பார்க்குறாங்க. இவனுடைய கழுத்தில் அந்த யமதேவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, பாசக்கயிறுன்னு யமதேவருக்கு வந்து எருமக்கிடா வாகனமா, எருமக்கிடா வாகனத்து மேலே வந்து பாசக்கயிறை போட்டு தன்னுடைய கழுத்து மேலே இழுக்கிறாரு. இழுக்கும்போது அந்த பாசக்கயிறு வந்து அப்படியே கட்டாகுது, முறியுது. அது மட்டும் இல்லாமல் அப்பன் சிவனாகப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய காலால் வந்து எட்டி உதைக்கிறார். என்னுடைய பிள்ளை வந்து என்னுடைய திருநாமத்தை உச்சரிச்சுட்டே இருக்குது, அதோட உயிரை நீ எடுத்துகிட்டு போக பார்க்குறியே, அவன் திருநாமம் என்னைக்கு ஜெபிச்சு முடிக்கிறானோ, முடிச்சு அப்புறம் நீ வந்து உன்னுடைய விதிப்படி நீ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு வாரம் அப்படின்னு வந்து அவரை வந்து துரத்தி அடிக்கிறார். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அந்த 10 லட்சம் ஜபம் முடியுது. 10 லட்சம் உச்சரிப்பு, 10 லட்சம் அந்த திருநாமம் உச்சரித்து முடிஞ்ச உடனே மீண்டும் சிவன் தரிசனம் பண்ணுறாரு. நீ சொன்ன மாதிரி 10 லட்சம் வந்து கொடுத்துட்டேன், 10 லட்சம் ஜபிச்சு முடிச்சிட்டேன், இப்போ என்ன வர வேணும் கேளு, எனக்கு மீண்டும் இன்னொரு 10 லட்சம் திருநாமத்தை ஜபிக்கணும், அதுவே எனக்கு மனசு சந்தோஷமான ஒரு ஆத்ம திருப்தி, மீண்டும் அந்த ஒரு வாரம் பற்றி கொடு அப்பனே அப்படின்னு நன்றாரு. யார் அந்த பாலகனாகப்பட்டார். மீண்டும் 10 லட்சம் கொடுக்குறானே, ரொம்ப ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போகிறாங்க. சரி அப்படின்றோம் அப்படின்ட்டு மறுபடியும் திரும்பி கையிலாக போகிறாரு. அந்த 10 லட்சம் எண்ணி அந்த ஜபமாகப்பட்டது முடியுது.
மீண்டும் வந்து 10 லட்சம் முடிஞ்சதும் வந்து தரிசனம், மூணாவது முறை தரிசனம் மாதிரி இப்போ என்ன வேணும் சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. மீண்டும் 10 லட்சம் முறை ஜபிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது மீண்டும் மூணாவது முறையை வரம் கொடுத்துட்டு போகிறாரு. முடிய போது மீண்டும் வந்து தரிசனம் கொடுக்குறாரு. கடைசியாக நீ யார் சொல்லு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, பகவானே எனக்கு வந்து இந்த உலகத்தில் வாழ்கிற ஆசை எனக்கு இல்லை, எனக்கு வந்து உங்களுடைய வாகனமாக நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அற்புதமாக வந்து அப்போ சிவன்கிட்ட இருந்து அந்த வரத்தை கேட்குறாரு. அப்போ சிவனும் வந்து எந்த வரம் கேட்டாலே கொடுக்குறேன் அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு இந்த வரத்தை கேட்குறாரு. நீ இவ்வளோ ஜபம் செய்து கண்ணீர் பசி தாகம்னு பார்க்காம எனக்கு என்னுடைய திருநாமத்தை ஜபிச்ச உனக்கு என்னுடைய வாகனமாக வந்து நான் உன்னை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பன் நந்தி ஆகப்பட்டவரை வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து உன்னுடைய பக்கத்தில் இருக்கிறவே வர வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கி, அது பற்றி அப்பன் சிவனை தன் உடல் மேல் சுமந்து முதுகின் மேல் சுமந்து வலம் வர அந்த அற்புதமான ஒரு வரத்தையும் வாங்குறாரு. இந்த கதைகள் வந்து ஒரு சில குறைகள், ஒரு சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா சொல்லப்பட்டு அதிகமாக வந்து கற்பனைக்கு எட்டுற மாதிரி சொல்லப்பட்டிருந்தாலையும், இல்லை இதில் ஒரு சில அந்த கதைகளில் ஏதாவது ஒரு தவறு நேர்ந்தாலும் அப்பன் சிவன் பாதமாக என்னை மன்னிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது எதுக்கு இப்படி சொல்கிறேன்னா, அப்போ அந்த திருநாமத்துக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு பதியம், சிவப்பதியம்னு வந்து அப்பன் இறைவனாகப்பட்டவர் அந்த பாடக்கூடியவங்களை அந்த மனதிலையும் நாவுலையும் கூடி பக்கத்துலேயே அமர்ந்திருக்கிற பாட்டுனா அவ்வளோ பிடிக்குமா. அப்படி இருக்கும்போது ஒரு பதியம் வந்து ஒரு 4 வரி பாடுறாரு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். மனக்கவலைகள் ஒளியும் பிறவா நிலை எய்துவோம் பாராயணம் செய்ய வேண்டிய பதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு 8 வரி பாடல் பற்றி பாருங்கள். அது காதால் கேட்டவே அவ்வளோ அற்புதம் அந்த திருப்பதிகம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே நம்புவார் அவர் நாவில் நவிற்ற நாள் வம்பு நான் மலர்வார் மது ஒப்பது செம்பொனார் திலகமும் உலகுக்கு எல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாய. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து பல தலங்களையும் தரிசித்து கொண்டு சம்பந்த பெருமான் ஒருத்தர் சீர்காழி வந்து வந்து சேர்றாங்க. அந்த நேரத்தில் பெரியோர்களின் விருப்பப்படி நல்லூர் பெருமணம் என்ற ஒரு இடத்துல திருமணம் வந்து நடக்குது. திருமணம் முடிந்ததும் சம்பந்த பெருமான் வந்து நல்லூர் பெருமணம் அப்படின்ற ஒரு ஊரில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை சிவபெருமானை வந்து வேண்டுறாங்க. கர்ப்ப கிரகத்தில் வந்து அரும்பெரும் ஜோதி, அந்த கர்ப்ப கிரகத்தில் வந்து பெரிய அற்புதமான ஒரு ஜோதி வந்து தோணுதாம். அந்த சமயத்தில் இப்பஞ்சாட்சர பதிகத்தை பாடிய வண்ணம் அனைவருடன் ஜோதியில் கலந்தார். பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த இப்போ நான் 8 வரி பாடணும் இல்லைங்களா, அதில் வந்து இன்னும் வந்து ஒரு மொத்தமாக அந்த பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் முதற் பாடல் ரெண்டாவது பாடலாம் பார்த்தா மொத்தம் வந்து 11 பாடல் இருக்குது. அதில் இன்னொரு ஒரு பாடல் உங்களுக்காக நான் வந்து சொல்லிடுறேன். மூணாவது பாடல். நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மலைக்கோடு அங்கையில் எண்ணுவர் தக்க வான வரா தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாய இமயன் தூதரும் அஞ்சுவர் இன்சொலால் நயம் வந்து ஓத வல்லார்த்தமை நன்னினால் நியம்தான் நினைவார்க்கு இனியான் நெற்றி நயன் நாமம் நமச்சிவாய அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் 4 பாடல. அப்போ அந்த சிவபெருமானுடைய அந்த அப்பன் சிவனாகப்பட்டவருடைய அற்புதங்களை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளவு தான் சொன்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த லிங்கத்தில் வந்து அப்பன் சிவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அருவ உருவ வழிபாடு தான். அருவுருவ வழிபாடு உருவமாகவும் சிலர் வணங்குறாங்க, அருவமாகவும் சிலர் வணங்குறாங்க. அருவமும் உருவமற்றவன் தான் அப்பன் சிவன். திருநீர் வந்து அந்த திருநீர் வந்து அவ்வளோ வந்து அத்தனை தெய்வங்களுடைய இடத்துல இருக்கிறது திருநீர் தான். அப்பன் சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச திருநீர். இவங்க சொல்கிறாங்க திருநீரை வந்து நான் ஏன் வந்து பூசிக்கிறேன் அப்படின்னா உடல் முழுதும் அனைத்து மனிதர்களும் இருந்தாலும் சரி, எத்தனை வகை ஜீவராசிகளும் சரி, கடைசியில் ஒரு பிடி சாம்பல் அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா திருநீர் அணிந்து வெளிவருக அப்படின்றாங்க. வீட்டில் உள்ள தாய் தந்தையாரை வணங்க வேண்டும் அப்படின்னு இந்த நூலில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன நூலுன்னா தமிழ் வேத திரட்டு அப்படின்றது சிவன் அப்பன் சிவனாகப்பட்டவருடைய அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு. இதனால் நாம் அடையும் பலன் அளவிடக்கரியது அப்படின்னு அளவே அளவிட முடியாது அப்படின்றாங்க. 10 புனித தீர்த்தங்களில் குளித்த புண்ணியம் பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் பிறகு ஐந்தெழுத்து ஓம் நமச்சிவாய நம, ஓம் நம சிவாய நம ஜபித்து கொண்டே குளிக்க வேண்டும் அப்படின்றாங்க. அந்த நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே குளிக்கணுமா. இவ்வாறு குளிக்க துவங்கும் பொழுது இறைவனை நினைத்து அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை எல்லாம் போக்கி ஆட்கொள்ள வேண்டும் என்று மனதால் வேண்டிக் கொண்டே குளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூசைக்குரிய பாத்திரத்தில் நீரை எடுத்துக்கொண்டு பூசை அறையை அடைந்து ஐந்தெழுத்து சொல்லி நீர் தெளித்து தெளித்த இடத்தில் நீர் பாத்திரம் வைக்க வேண்டும். பின் வடக்கு முகமாக வடக்கு முகமாக வேணும், கிழக்கு முகமாக வேணும் அமர வேண்டும். அதாவது இந்த வடக்கு முகமாக இல்லை கிழக்கு முகமாக அமர வேண்டும். குருவை அம்பிகையோடு கூடிய சிவபெருமானை நினைக்க வேண்டும் அப்படின்றாங்க. அப்போ நான் சிவனும் சக்தி இருக்கிற அந்த ஒன்றா இருக்கிற அந்த மனதார நம்ம நினைக்க வேணும் அப்படின்றாங்க. திருநீற்று நீருடன் அதாவது கூட்டாது உத்துலனமாக ஐந்தெழுத்து சொல்லி தலை, நெற்றி, மார்பு, இரு தோள்கள் ஆகிய இடங்களில் பூசுதல் வேண்டும். பிறகு நீருடன் கூட்டி குழைத்து ஐந்தெழுத்து மந்திரம் ஓம் சிவாய நம சொல்லி சொல்லியே அல்லது திருநீற்று பதிகம் சொல்லியேனும் தலை, நெற்றி, மார்பு, தொப்புள், இரண்டு முழந்தாள்கள், இரண்டு தோள்கள், இரு முழங்கை, இரு மணிக்கட்டு, இரு விலாபுரம், முதுகு, கழுத்து ஆகிய 16 இடங்களிலும் இட வேண்டும். பின் சிவாய நம என்று சொல்லி உத்ராட்சம் அணிய வேண்டும் உடம்பில். இல்லைன்னா ஒரு மாலை கூட போட்டுக்கிறது நல்லது பூசை காலத்தில் அப்படின்றாங்க. அப்புறம் பிறகு தம் குருமூர்த்திகள் அறிவித்தபடி அனுஷ்டானம் செய்தல் வேண்டும். பிறகு ஐந்தெழுத்து ஜபம் செய்தல் வேண்டும். செய்யும்போது சிவபெருமானை அம்பிகையோடு ஓரிடத்தில் நிறுத்தி இதயம் அல்லது புருவ மத்தி மற்ற எண்ணங்களை அறவே மறந்து மந்திர ஜபித்தல் வேண்டும். பிறகு வீட்டில் உள்ள கடவுள்களை பூசித்தல், தரிசித்தல், தோத்திரித்தல் முதலிய செய்தல் வேண்டும் அப்படின்றாங்க. தோத்திரம் செய்யும் போது தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பாலண்டு, பெரிய புராணம் முதலியவற்றிலிருந்து பாக்களை அதை பாட வேண்டும் அப்படின்றாங்க. இதன் பிறகு அருகில் உள்ள சிவாலயத்திற்கு பூத்தொண்டு செய்யலாம். பூத்தொண்டு செய்யலாம். அதாவது பூமாலை போடுறது, அந்த பூ அலங்காரம் பண்ணுறது, இல்லை நம்மளுக்கு பிடிச்ச ஒரு புஷ்பத்தை போய் இறைவனுக்கு பிடிச்ச புஷ்பத்தால் வந்து தரிசனம் பண்ணுறது, அது மாதிரி பண்ணுறது வேண்டும் அப்படின்றாங்க. இதை முடித்து அவரவர் தொழில் முறையை கவனித்தல் வேண்டும் அப்படின்றாங்க. மாலையில் முன்பு சொன்னது போல கால் முகம் சுத்தம் செய்து திருநீற்றில் நீருடன் குழைத்து அணிந்தும் ஐந்தெழுத்து ஓதுதலும் தோத்திரம் செய்தலும் பின் ஆலய தரிசனம் செய்தலும் அவசியமாகும். தினமும் ஆலயம் செல்ல இயலாதவர்கள் சில காலம் குறித்து கொண்டு அக்காலங்களில் தவறாது சென்று தரிசனம் செய்தல் வேண்டும். பிறகு இறைவனை நினைத்து இரவு சாப்பாடு அருந்தல் வேண்டும். இரவு சாப்பாட்டிற்கு பிறகு சிறிது உலாவுதல் வேண்டும். உறங்கச் செல்லும் முன் 108 முறை ஐந்தெழுத்து ஜபித்துவிட்டு சிவசிந்தனையுடன் உறங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது காரும் கூறியவை சைவ ஆண்களும் பெண்களும் பின்பற்ற வேண்டிய ஒழுக்கமாகும். அப்போதுதான் வாழ்வு வளமுற்றதாக அமையும். பிறந்த பயனை அடையும் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறவும் ஏதுவாக வாழ்க பல்லாண்டு அப்படின்னு வந்து இதில் வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ அற்புதமான விஷயங்களை சிவன் வழிபாடுக்கு ரொம்ப அற்புதம். இந்த இறையருளை வந்து எளிதில் பெறும் வழி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் சொல்லியிருக்கிறது வந்து பாடி நின்று ஆடுவார் அலையாமே அருள் நல்குமே அப்படின்றாங்க. தமிழ் வேத அதாவது தமிழ் வேதங்களை வந்து தமிழ் வேத பாக்களை மனம் கசிந்து பாடுதலையும் தம்மை மறந்து ஆடுதலையும் செய்தால் நம் அழைக்காமலே, அதாவது நாம் அழைக்காமலே இறைவன் தானே வந்து அருள் புரிவார் அப்படின்றாங்க. அது எப்படின்னா தோத்திரம் செய்வாயின் உளான் அப்படின்றது வந்து அது வந்து ஒரு விதமான பழமொழியே, பாடுபவரின் வாயில் இருப்பவன் இறைவன், எனவே அவனை அழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பாடி ஆடுபவர்கட்கு அவனருள் தானே கைகூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் எவ்வளோ அற்புதங்கள் அதிசயங்கள் வந்து இருக்கிறத வந்து நம்ம உணரலாம். அப்பன் சிவனாகப்பட்டவரை வந்து நம்ம அனைவருமே அன்பாக வணங்கும் போது, தனக்கு சூழ்நிலை தவறும் போது அவருடைய அருள் பக்கத்துணையாக வந்து மனிதர் மூலமாக இருந்தாலும் சரி, இல்லை பஞ்சபூதமானாலும் சரி, ஏதாவது ஒரு முறையில் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பு அரணாக வந்து நிற்கும். பசின்னு வந்து நீங்கள் வந்து அப்பனே சிவனே அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு மூலியமாக தானாக சாப்பாடு வந்து உணவுகள் தேடி வரும். அந்தளவுக்கு அப்பன் இறைவனுடைய உண்மையான பக்திக்கு அவ்வளோ அருள் உண்டு. அப்படின்னும் போது நம்மளுடைய இந்த பிறவி வந்து உண்மையாக அன்பாக நினச்சி வணங்கும் போது இந்த பிறவி முடிந்து மீண்டும் அடுத்த பிறவியில் இறைவன் அருளால் அற்புதமான ஒரு நற்கதி கிடைக்கின்றது. நல்ல ஒரு பயணத்தை, ஆன்ம பயணத்தை வந்து இந்த பிறவியை முடிச்சுக்கின்னு கர்மா, நம்முடைய கர்மா தான் அத்தனை தீர்மானிக்கிறது. நம்முடைய கர்மா எந்த அளவுக்கு நம்ம வந்து தன்னுடைய அகங்காரத்தால் செய்யாமல் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் எவ்வளோ போக ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்மா குறைஞ்சிட்டே வரும். இந்த பிறவியை முடிச்சுட்டு அடுத்த பிறவிக்கு பயணங்கள் என்பது இந்த ஆன்மாவுக்கு அழிவில்லை, உடலுக்கு மட்டுமே அழிவு. உடல் ஒரு சட்டை. இந்த உடல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதனுடைய வலுவிழந்து தன்னுடைய உடல் ஆற்றலை இழந்து கரைஞ்சி மறைஞ்சு காணாமல் போயிடும். ஒரு பிடி சாம்பல் திருநீர் அப்படின்றது வந்து அதனுடைய உடலே வந்து பிடி சாம்பல் தான். அதை தான் திருநீர் அப்பன் சிவன் வந்து இடுகாட்டிலையும் சுடுகாட்டிலையும் அப்பன் சிவன் காளியும் வந்து மறைமுகமாக என்றைக்கும் வந்து தன்னுடைய பிள்ளைகளை அனாதையாக வந்து யாரும் இல்லாமல் அந்த ஆன்மா வந்து என்றைக்கும் அழிவில்லைன்றது போல் அந்த ஆன்மாவை தான் வந்து ஏற்றுக்கிட்டு தன்னுடன் கூட்டிக்கிட்டு அடுத்த பிறவிக்கு அவங்க செய்த கர்ம வினை நல்வினைக்கு ஏற்றாப்புல அடுத்த பிறவி கொடுக்கப்படுதுன்றது வந்து ரகசியம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இதனை தொடர்ந்து பதிவுகளை நான் வந்து என் அனுபவத்தில் உணர்ந்ததை உங்களுக்கு பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். நற்பவி அனைவர் சுபம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். ஓம் நமச்சிவாய சிவாய நம. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.